ரெடியாக செட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இவர் உட்காந்துருக்காங்க, பரவாயில்லையா? சொல்லுவாங்க. வணக்கம், ஜெயசீலன், பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர், சென்னை. கடந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி மாபெரும் ஸ்பர்ஸ் குறைதீர்ப்பு முகாம் திருச்சியில் நடந்தது. அந்த குறைதீர்ப்பு முகாமில் கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு ஓய்வூதியதாரர்கள் கலந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குறைகள் உடனுக்குடன் அன்றே தீர்க்கப்பட்டது. மற்ற குறைகள் ரெண்டாயிரத்தி சொச்சமான குறைகள் வந்து ஒரு மாதத்திற்குள் தீர்க்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டது. அன்றைய தினத்திலே ஒரு கோடியே ஐம்பது லட்சத்துக்கான காசோலைகளை பதினான்கு ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக ஐந்து மொபைல் ஸ்பர்ஸ் வேன் பச்சை கொடியாட்டி தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த ஐந்து மொபைல் ஸ்பர்ஸ் வேன் தமிழகத்தின் பல பகுதிகளை தமிழகத்தின் பல பகுதிகளை கடந்து இன்று பதினோராவது நாளாக சென்னையை வந்து அடைந்திருக்கிறது. கடந்த பத்து தினங்களில் ஒவ்வொரு வேனும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரங்களுக்கு சென்று தமிழகத்தின் முப்பது மாவட்டங்களிலும் சென்று ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு தெருவிலும் உள்ள பென்ஷனர்களின் குறைகளை கேட்டு அவருடைய குறைகளை அவர்கள் வீட்டிலேயே இருந்த வண்ணம் தீர்த்து வைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நூறு பென்ஷனர்களின் குறைகள் அவர்கள் வீட்டிலேயே சென்று தீர்த்து வைக்கப்பட்டது. இந்த குறைதீர்ப்பு முகாமில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் குறைகள் மனுக்கள் பெற பெறப்பட்டுள்ளது. அந்த பத்து சதவிகிதம் மனுக்கள் வந்து இன்றும் ஒரு மாதத்தில் தீர்க்கப்பட்டுவிடும். இது இந்தியாவிலேயே முதல் முறையாக பென்ஷனர்களின் வீடுகளை சென்று அவருடைய குறைகளை தீர்க்கும் விதமாக அமைந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியை மத்திய அமைச்சர்கள் பாராட்டியுள்ளார்கள். இந்தியாவிலேயே முதல் முதலாக பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டு அலுவலகம் சென்னை நடைபெற்று இருப்பதால் இதை பைலட் ப்ராஜெக்டாக எண்ணி இனி இந்தியா முழுக்க தொடங்க இருப்பதாக எங்களுடைய தலைமை அலுவலகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் முதல் முறையாக திருச்சியில் நடைபெற்றது. அடுத்த கட்டமாக மதுரையிலும் மூன்றாவது கட்டமாக வேலூரிலும் தொடங்கி அந்த அந்த மாவட்டங்களில் உள்ள பத்து மாவட்டங்களில் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் சென்று அனைத்து தெருக்களுக்கும் சென்று ஒவ்வொருடைய குறைகளை அவர்களுடைய வீட்டிலேயே தீர்ப்பதுதான் இந்த மொபைல் ஸ்பர்ஸ் வேனின் திட்டமாக இருந்தது, இருக்கிறது. இது தொடரும்.
சார், ஒட்டுமொத்தமாக எத்தனை பேர்த்தோட குறைகள் வந்து இந்த இதில் வந்து நமக்கு எவ்வளோ பேரை மீட் பண்ணியிருந்தாங்க, எவ்வளோ பேரோட குறைகள் எடுக்கப்பட்டுச்சு, அதெல்லாம் தீர்க்கப்பட்டுச்சா?
சார், இப்போ
முப்பது மாவட்டங்கள்லையும் சேர்த்து.
இந்த வேன் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேனும் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கு. இதில் வந்து மொத்தமாக நாங்கள் வந்து குறை மனு குறை கேட்ட மனுக்கள் வந்து ஐயாயிரத்தி நூறு மனுக்கள் நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதில் வந்து கிட்டத்தட்ட மூணாயிரத்துக்கு மேலே உடனுக்குடன் தீர்வு செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரம் மனுக்களை நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு சின்ன சின்ன தகவல்கள்லாம் அதை அப்டேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது எல்லாமே இருபத்தி ஒரு நாளில் அந்த ரெண்டாயிரம் மனுக்கள் மீது ஆக்ஷன் எடுக்கப்பட்டு தீர்க்கப்பட்டுவிடும்.
சார், பல ஓய்வு
சார், இப்போ மதுரை வேலூர்லாம் வந்து தொடங்க போறதா சொன்னீங்க. எப்போ தொடங்க போறீங்க? அதுக்கு அடுத்த கட்டம் என்ன? எப் மற்ற மாவட்டங்கள்லாம் எப்போ தொடங்க போறீங்க?
அடுத்து நவம்பர் மாதம் வந்து மதுரையில் தொடங்கப்படுகிறது. வேலூரில் வந்து அடுத்த வருடம் மார்ச் அல்லது ஏப்ரலில் தொடங்குவதாக உத்தேசம் உள்ளது.
இப்போ தொடர்ந்து பயனாளர்களுக்கு வந்து ஒரு இது விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தது. இந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுது. அவரோட வரவேற்பு எப்படி சார் இருக்கு?
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பென்ஷன்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் குறைகளை சொல்லுவாங்க. ஆனால் பென்ஷனர் குறைகளை வந்து மாவட்ட ஆட்சியரால் தீர்க்க முடியாது. அவங்க வந்து திரும்ப பிசிடிஏ பென்ஷன் அலகாபாத் இது மாதிரி எங்களுக்கு தான் அனுப்பப்படுவாங்க. ஸோ அந்த நேரம் இந்த டைம் இருக்கும். ஒவ்வொரு மனுக்களும் வந்து இப்போ எங்கள் சிடிஏ பென்ஷனுக்கு வரும் அல்லது பிசிடிஏ பென்ஷன் அலகாபாத்துக்கு போகும். ரெக்கார்ட் ஆஃபீஸ் ஒவ்வொரு இராணுவ வீரர்களுக்கும் ரெக்கார்ட் ஆஃபீஸ் வேறு வேறு ஊரில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஆர்சி வெல்லிங்டனில், எம்ஆர்சிக்கு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ரெஜிமெண்டல் சென்டருக்கு வந்து ரெக்கார்ட் ஆஃபீஸ் வந்து வெல்லிங்டனில் இருக்குது. அதை வந்து ஆர்டிலரிக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆஃபீஸ் நாசிக்கில் இருக்குது. இப்போ வந்து ஆர்மி மெடி மெடிக்கல் கோரும்பாங்க, அவங்களுக்கு ரெக்கார்ட் ஆஃபீஸ் வந்து லக்னோவில் இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் அதனுடைய ரெக்கார்ட் ஆஃபீஸ் வந்து இந்தியாவின் பல இடங்களில் இருக்கிறது. அதனால் அவர்களுடைய குறைகளை கேட்பதற்கு அவர்கள் வந்து பல இடங்களுக்கு கடிதம் எழுத வேண்டும். ஆனால் இந்த மொபைல் ஸ்பர்ஸ் வேன் மூலமாக என்ன செய்கிறோம்னு சொன்னால் நாங்களே நேராக போய் அவங்களுடைய குறைகள் என்னன்னு கேட்டு எங்களுடைய குறைகள் உடனுக்குடன் தீர்க்கப்பட்டு விட்டால் உடனே தீர்த்து வச்சிடறோம். இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப ஓய்வூதியர்களை தீர்க்கும் பொறுப்பு வந்து சிடிஏ சென்னை எங்கள் அலுவலகத்தில் இருக்குது. அந்த குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அதாவது கணவன் இறந்துட்டாலோ மகன் இறந்துட்டாலோ அவருடைய அம்மாவுக்கோ கணவனுக்கோ வர அம்மாவுக்கோ அல்லது மனைவிக்கோ வரக்கூடிய அந்த பென்ஷனை தான் குடும்ப ஓய்வூதியம்னு சொல்கிறோம். அந்த குடும்ப ஓய்வூதியம் கிடைக்காத நபர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், ஆறு மாதம், ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கெல்லாம் உடனுக்குடன் தீர்வு செய்து அன்னைக்கே கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்தில் அவங்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் கொடுக்கப்பட்டது. வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து கண்ணீர் மல்க வந்து எங்களுடைய அந்த ஸ்பர்ஸ் டீமுக்கு வந்து நன்றி தெரிவித்திருக்காங்க. இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து இன்னும் பல இடங்களில் வர வேண்டும் என்று எல்லாருடைய பென்ஷன்கள் வந்து அவங்களுடைய விருப்பங்களை தெரிவித்திருக்கிறார்கள்.
மொபைல் எண் அறிவிச்சது அதில் எவ்வளோ புகார் வந்தது?
அதான் நம்ம வந்து இந்த ஸ்பர்ஷ அவுட்ரீச் ப்ரோக்ராமில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் அப்ளிகேஷன் திருச்சியில் வந்துச்சு. அதோட ஏழாயிரம் அப்ளிகேஷன்லேயே நாங்கள் வந்து ப்ராப்பர் அங்கேயே அஞ்சாயிரத்துக்கு மேலே நாங்கள் கிளியர் பண்ணிவிட்டோம். ரெஸ்ட் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வேணு போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நூறு அப்ளிகேஷன் வந்துருச்சு. ஒவ்வொரு மாவட்டங்களும் போய் போய் அந்த மக்கள்கிட்ட நேராக போயிட்டு ஒரு ஒரு வீட்டில் போய் அவங்க தெருவில் போய் இல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில், கோட்டாட்சியர் அலுவலகத்தில், தாலுக்கா அலுவலகத்தில் எங்கெங்கெல்லாம் அந்த குறைகள் பென்ஷனுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கிறதோ அங்கங்கெல்லாம் போய் அங்கேயே அவங்களுடைய குறைகளை கேட்டு மனுக்களை பெற்று மனுக்கள் உடனுக்குடன் தீர்வு செய்யப்பட்டுள்ளது. ஒரு சில மனுக்கள் உடனுக்குடன் தீர்வு செய்ய முடியாத காரணத்தினால அந்த மனுக்களை வாங்கிட்டு வந்திருக்கோம். அது வந்து இன்னும் ஒரு இருபத்தி ஒரு நாளில் அவருடைய குறைகள் தீர்க்கப்பட்டுவிடும்.
சார், இப்போ மொபைல் நம்பர் அறிவிச்சதுல திருச்சி மட்டும் சொல்றீங்களா இல்லை மொத்த ஒட்டுமொத்த தமிழ்நாடு சொல்றீங்களா?
இந்த மொபைல் வந்து நான் வந்து மொபைல் இந்த மொபைல் ஸ்பர்ஷ் வந்து தமிழகம் முழுவதும் முப்பது மாவட்டங்களுக்கு சென்றது.
இப்போ நேரடியாக பார்த்தா திருச்சி மட்டும் மொபைல்.
ஆமாம், நேரடியாக கிட்டத்தட்ட ஏழாயிரம் மக்கள் வந்து திருச்சியில் பார்த்துருக்கோம். இந்த மொபைல் வேணும் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போய் அங்கே குறைகளை கேட்டு கலெக்ட் பண்ண அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து ஐயாயிரத்தி நூறு அப்ளிகேஷன்ஸ் மொத்தம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஏழாயிரம், இது ஒரு அஞ்சாயிரம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழாயிரம், கிட்டத்தட்ட ஏழஞ்சு பன்னெண்டு பன்னெண்டாயிரம் அப்ளிகேஷன்ஸும் மொத்தமாக வாங்கியிருக்கோம் நாங்கள்.
அப்ப நேரடி முகாம் தான் நீங்க ஒவ்வொரு மாவட்டங்கள்ல பண்ண போறீங்க.
ஆமாம், இனி வந்து நேரடி முகாமும் நடக்கும், இது போன்ற வேன்களும் உருவாகும். அடுத்து வந்து மதுரையில் நாங்கள் நவம்பர் மாதம் பண்ணுறதாக இருக்கோம். அதில் வந்து இது மாதிரி வேன்களும் நாங்கள் வந்து அறிமுகப்படுத்த போகிறோம்.
இப்போ மற்ற மாவட்டங்களையும் ஒரே தடவை பண்ணுற மாதிரி எப்போ நீங்கள் போயிடும்? வந்து ஒவ்வொரு கட்டமாக தான் நீங்கள் போய் மொத்த மாவட்டத்துக்கும் ஒரே மாதிரி பண்ணால் அது
சார், அவங்களோட எண்ணிக்கை கூட்டுவீங்களா சார்?
இல்லை, எல்லா வகையிலும் வந்து நம்ம எல்லா மாவட்டங்களிலும் ஒரே நேரத்தில் பண்ணுவதற்கு வந்து எங்களுடைய ஸ்டாஃபுடைய ஷார்ட்டேஜ் இருக்குது. அதனால் ஒரு ஒரே டயத்தில் பண்ண முடியாது. அது ஃபேஸ்டு மேனரில் தான் பண்ணுறது மாதிரி இருக்கும்.
சார், இந்த வாகனத்தோட எண்ணிக்கை கூட்டுவீங்களா?
இல்லை, வாகனம் எண்ணிக்கை வந்து நம்ம கூட்டுறதாக கிடையாது. அதுக்காக தான் நாங்கள் வந்து அந்த அவுட்ரீச் ப்ரோக்ராம் அங்கங்கே பண்ணுறோம். அந்தந்த அவுட்ரீச் ப்ரோக்ராம் வரும்போது எல்லா வகையான ரெக்கார்ட் ஆஃபீஸ், பேங்க்ஸு, எங்களுடைய அதிகாரிகள் எல்லாரும் போகிறாங்க. அங்கே வந்து குறைகள் வந்து உடனுக்குடன் தீர்க்கப்பட்டு விடும். இந்த வேணுங்கிறது வந்து முக்கியமான பென்ஷனே வராதவர்களுக்கு குறைகள் தீர்க்கிறது தான் அந்த வேணு போகிறோம். வேணு போய் அந்த அப்ளிகேஷனை வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்து இங்கே தான் கிராஸ் பண்ணுவோம். அதனால் இந்த வேணு வந்து நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உங்களுடைய குறைகளை எல்லாம் வந்த இடத்துல தீர்க்காது. ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணோம், ஒரு சில குறைகள் மட்டுமே தீர்க்கப்படும். அதனால் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உங்களுக்கு குறைகள் தீர்ப்பதற்கு அப்பப்போ நாங்கள் நிறைய அவுட்ரீச் ப்ரோக்ராம் பண்ணுறதாக இருக்கும். விரைவில் வந்து அதற்கான அட்டவணைகள் வெளியிடப்படும்.
சார், எவ்வளோ பேருக்கு பென்ஷன் கொடுக்காம இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கு going on
அந்த டேட்டாஸ் வந்து எங்கள்கிட்ட இல்லைங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ப ஒரு பத்து சதவிகிதம் மக்கள் வந்து பென்ஷன் வாங்காமல் இருக்கிறாங்க. அது வந்து பலவிதமான காரணங்களால் இருக்கலாம். ஒரு சில பேர் வெளிநாடுக்கு போயிருப்பாங்க, அவங்களுடைய அவங்களுடைய வாழ்நாள் சான்றிதழ் புதுப்பிக்காமல் இருந்திருப்பாங்க. ஒரு சில பேர் உடம்பு சரியாமல் வீட்டில் இருந்திருப்பாங்க, வாழ்நாள் சான்றிதழ் புதுப்பிக்காமல் இருந்திருப்பாங்க. ஒரு சில பேர் இறந்துருப்பாங்க, அது எங்களுக்கு தகவல் வராமல் இருந்திருக்கும். இது போன்ற சூழ்நிலையால் கிட்டத்தட்ட தமிழகத்தில் வந்து ரெண்டாயிரம் ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. அதில் பத்து சதவிகிதம் பென்ஷனர்கள் வந்து பென்ஷன் வாங்காமல் இருக்காங்க.
அவர்களோட டேட்டா பேஸ் எல்லாருமே வீட்டுக்கு போய் ஏன் பென்ஷன் வரலை அப்படின்னு கேட்கறதுக்காக தான் இதனுடைய மொபைல் ஸ்போர்ட்ஸ் அவுட்ரீச் ப்ரோக்ராம் பண்ணோம். இந்த மொபைல் வேணா வந்து எல்லா கிராமம் கிராமம் போக முடியல, ஒரு மாவட்டத்துக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி தான் வச்சுருந்தோம். ஒரு சில பென்ஷனர்கள் வாங்காத பென்ஷனர்களுக்கு பென்ஷன் தரப்பட்டது. இது வந்து இன்னும் இந்த நிகழ்ச்சிகள் வந்து இன்னும் தொடர்ந்து நடைபெறும்.
சார், இப்போ இதன் மூலியமா நீங்க சொன்ன மாதிரி சில பேர் இறந்தவர்கள் வீட்லயும் வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்க, அதை தெளிவுபடுத்தாம இருப்பாங்க. இதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ண முடிஞ்சதா?
ஸோ அது வந்து நம்ம சிஸ்டத்தில் ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து இறந்தவர்கள் வீட்டில் வந்து இறந்த பிறகும் பென்ஷன் வாங்குறாங்கன்னா அந்த பேங்க்குக்காரங்க பார்த்து தான் ஸ்டாப் பண்ணணும். ஒரு வகையில் அவங்க பேங்க்காரங்க பார்த்து ஸ்டாப் பண்ணலன்னா ஒவ்வொரு மாதமும் வருடத்துக்கு ஒரு முறை அந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை ரினியூவல் பண்ணணும். அந்த ரினியூவல் பண்ணலன்னா இமீடியட்டாக நம்ம ஸ்டாப் பண்ணிவிடுவோம். ஸோ அதனால் ஒவ்வொரு இறந்த பென்ஷன் மத்தியில் ஒரு ஆறு மாதமோ ஏழு மாதமோ நிலுவையில் இருக்கும். பேங்க்குக்காரங்க எப்போ அவங்களுக்கு தெரிய வருதோ இமீடியட்டாக அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஒரு வகையில் கொடுத்துட்டாங்கன்னா வேறு ரெக்கவரி பண்ணுறதாங்கிறது என்ன ஒரு ப்ரொவிஷன்ஸ் கிடையாது. நமக்கு நாலேஜ் வந்த பிறகு தான் நம்ம எடுக்க முடியும்.
So no recovery provisions are there, sir.
இதுவரையும் இதுவரையும் இறந்த பென்ஷன்களுடைய ரெக்கவரி நம்ம பண்ணது கிடையாது.
So இந்த மாதிரி எவ்வளோ லாஸ் ஆயிருக்கு கவர்மெண்ட் எக்ஸ்பெக்ட்?
இது வந்து சரியான டேட்டா பேஸ் நம்மள்ட்ட இன்னும் கிடையாது. ஏன்னா வந்து அவங்க வந்து நம்ம ரிப்போர்ட் பண்ணும்போது தான் தெரியும் எப்போ இறந்தாங்க, எவ்வளோ நாள் அதிக பணம் வாங்கியிருக்காங்கன்னு. பொது பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த பென்ஷனர்கள் எல்லாமே வந்து நேரடியாக வந்து எங்கள்கிட்ட சொல்லிடுறாங்க, இது மாதிரி இறந்தா கூட ஆறு மாதம் ஆனால் போகிற அந்த பணத்தை வந்து ஏடிஎம் வந்து எடுத்துக்க மாட்டாங்கிறாங்க. இறந்த பிறகு இன்ஃபார்ம் பண்ண பிறகு எங்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க, பணம் அக்கௌண்ட்டில் அப்படியே இருக்குங்கிறாங்க. உடனடியாக நாங்கள் வந்து அந்த வங்கிகளுக்கு வந்து நாங்கள் ஆணை பிறப்பிக்கிறோம், அந்த பணத்தை வந்து அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்பிடுறாங்க. அதனால் இதுவரை எந்த லாஸாக நாங்கள் வந்து இதுவரை எங்களுக்கு வந்தது கிடையாது.
எவ்வளோ இது மாதிரி வந்திருக்கு சார், டெட் பென்ஷனர்ஸ் யாராவது you getting back all that amount?
புரியலைன்னா
எவ்வளோ அமௌண்ட் இதே மாதிரி வந்திருக்கு has been returned to the government till now this year?
இது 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 எல்லாமே வந்து அந்தந்த பேங்க் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ரெமிட் பண்ணிடுவாங்க, எங்கள் நாலேஜுக்கு வராது.
வேற second sir, nineteen seventy one பென்ஷனர்ஸ்க்கு இந்த those who fought the war for nineteen seventy one அவங்களுக்கு ஏதாவது இது இப்போ அடிஷ்னல் ஏதாவது கொடுக்குறாங்களா?
இல்லை, அது மாதிரி இந்த டிஃபென்ஸ் பென்ஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒவ்வொரு வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டு ஆணைகள் பிறப்பிக்கப்படுகிறது. அந்த ஆணைகள் பிறப்பிக்க வைத்து அதனுடைய பிசிடிஏ பென்ஷன் அழகாக பார்த்து ப்ராசஸ் பண்ணி எலிஜிபிளுக்கு உள்ள யார் யார் கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, நாங்கள் கொடுக்குறோம்.
So but nineteen seventy one war வெட்டரன்ஸ்க்கு இருக்கா சார் அடிஷ்னல் பென்ஷன் ஏதாவது?
அது அது மாதிரி எனக்கு என்ன தகவல் அது மாதிரி அது மாதிரி த அப்படி கிடையாது.
Prime Minister.
சார், இப்போ இது மொபைல் வேன் ஓகே, மற்றபடி இதை விளம்பரப்படுத்தக்கூடிய முயற்சிகள் ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கா? ஸ்பெஷல் நோட்டிஃபிகேஷன் மாதிரி அந்த பென்ஷனர்ஸ்க்கு போய் சேர்ற மாதிரி, இல்லை அவங்களுக்கு ஏதாவது தெரிவுபடுத்துற மாதிரி?
ஆ இந்த மொபைல் வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்கிறதா நாங்கள் கொடுத்ததுங்க. அதாவது இது மாதிரி வந்து பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் சென்னையில் இருக்காங்க, அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள பென்ஷன்களின் குறைகளை தீர்ப்பதற்காக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு அவேர்னஸுக்காக தான் இந்த வேனை நாங்கள் அனுப்பியிருக்கோம். இதை தொடர்ந்து ஒன்று ஓரிரு மாதங்களில் ஒரு கால் சென்டர் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறோம். அந்த கால் சென்டருக்கு வந்து டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருவோம். இந்த டோல் ஃப்ரீ நம்பர் வந்து எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி விடுவோம். அந்த டோல் ஃப்ரீ நம்பரில் எல்லா பென்ஷன்களும் கால் பண்ணி உங்களுக்கு குறைகள் சொன்னாங்கன்னா உடனுக்குடன் தீர்க்கப்படும்.
தமிழ்நாட்டில் ரெண்டாம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ஓய்வூதியதாரர்கள் இருக்காங்க. இந்த குறை தீர்ப்பு மூலம் புதிதாக எவ்வளோ ஓய்வூதியதாரர்களை கண்டறிய முடியும்?
அதான் சொல்கிறேன், முதல் இது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் பன்னெண்டாயிரம் பேரை தான் நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம். மற்ற இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிருக்கோம். அதனால் திருச்சி திருச்சி சுற்றுப்புறத்தில் உள்ள அனைத்து பென்ஷனர்களும் கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேருக்கு வந்திருந்தாங்க அன்னைக்கு முப்பதாம் தேதி. இந்த வேனு போய் அதை திருச்சி இல்லாத மாவட்டங்களில் ஒவ்வொரு கிராமங்களில் போய் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நூறு அப்ளிகேஷன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி நூறு அப்ளிகேஷன்ஸ் இதுவரையும் எங்கள்கிட்ட வந்திருக்கு. இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
சார், நீங்கள் போகிறதெல்லாம் முன் அறிவிப்போட போகிறீங்களா, இல்லை நீங்கள் போய் சர்ச் பண்ணி அவங்கள கண்டுபிடிப்பீங்களா? இப்போ இந்த மாவட்டத்துக்கு போயிருக்கீங்க.
இல்லை, நாங்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகு அதுங்களோட அட்டவணைகளை வந்து அறிவிப்பு கொடுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியரின் மூலம் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் வந்து ஓய்வு வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் வெல்ஃபேர் போர்டுன்னு இருப்பாங்க, அவங்களுடைய ஏழு அசிஸ்டன்ட் டைரக்டர் இஎஸ்டபிள்யூன்னு இருக்காங்க, அவங்க மூலம் சொல்லி ஒவ்வொரு பென்ஷனர்களும் அசோசியேஷன் மாதிரி வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க. அவங்க மூலம் வந்து தெரிவித்தது தான் போயிருக்கோம். எல்லாமே வந்து well awareness, people knows.
But நிறைய பேருக்கு அந்த ஸ்பர்ஸும் பேங்க்ல போகிறதும் இங்கேயும் அது நிறைய அந்த கன்ஃபியூஷன் இருக்குது, how to get the details.
ஒன்றும் இல்லைங்க, ஸ்பர்ஸுங்கிறது ஒன்றுமே கிடையாது. இப்போ எல்லாருமே பேங்க்கில் பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க. ஸ்பர்ஸுங்கிறது வந்து government hundred percent taken over, அவ்வளோதான். அதாவது ரிட்டையர் ஆகிற வரைக்கும் கவர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, பே அக்கௌண்ட் ஆஃபீஸ்லேருந்து பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்க. ரிட்டையர் ஆனாவது பேங்க்கிட்ட கொடுக்க சொல்லிடுறோம். இப்போ வந்து பேங்க்லேருந்து கவர்மெண்ட் திரும்ப எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். ஸ்பர்ஸில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் government.
ஆனால் நிறைய old people they have got access to அந்த ஸ்பர்ஸில் அந்த பயோமெட்ரிக் இஷ்யூஸ் நிறைய இருக்குது.
ஒவ்வொரு பென்ஷனர்களுக்கும் ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருக்கோம். அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை என்ட்ரி பண்ணிங்கன்னா இந்த பேங்க்கில் இன்டர்நெட் பாஸ்வேர்டு மாதிரி அவங்களுடைய அந்த வெப்சைட்டு அதில் வந்து அவங்களுடைய பிபிஓ அப்போ எப்போ ஜாயின் பண்ணது, அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் யார், எப்பப்பெல்லாம் ப்ரொமோஷன் வாங்குறாங்க, அவங்களுடைய பென்ஷன் ஸ்லிப்பு, பிபிஓ காப்பி எல்லாமே டீட்டெயில்ஸ் இருக்குது. வேணுங்கிறத பிரிண்ட் அவுட் பண்ணிக்கலாம். லைஃப் சர்டிஃபிகேட் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு வரும்போது தான் அவங்களுடைய பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸு, கார்னியா ரீடர்ஸ் இதெல்லாம் நாங்கள் கேட்போமே தவிர மற்றபடி அவர்கள் குறைகளை தெரிவிப்பதற்கோ அவர்களுடைய அக்கௌண்ட்டில் எவ்வளவு பணம் இருக்குது, எப்போ பென்ஷன் ஸ்லிப்பு எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கோ பயோமெட்ரிக் தேவை கிடையாது. அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு அவங்களே வீட்டில் வந்து மொபைலை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம்.
சார், இது நேரடி செயல்பாட்டில் பண்ணுறோமா இல்லை ஏதாவது ஏஜென்சிஸ் மாதிரி இடையில இருக்காங்களா இந்த ஒர்க்லாம் பண்ணி கொடுக்கறதுக்காக?
இல்லை, இது எல்லாமே வந்து எங்களுடைய நேரடி கண் பார்வையில் தான் நடக்கிறது. இதில் எந்த விதமான தனிப்பட்ட ஏஜென்சி யாருக்கும் நாங்கள் வந்து கொடுக்கப்படவில்லை. கண்ட்ரோலராக டிஃபென்ஸ் சென்னை இந்த அலுவலகம் தான் முழுக்க முழுக்க பொறுப்பு. இதனுடைய சப் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்குது, டிஃபென்ஸ் பென்ஷன் ஆஃபீஸ். அடுத்து திருச்சி மாவட்ட ஆட்சியரகத்தில் இருக்குது, அடுத்து நாகர்கோவிலில் இருக்குது. Thank you.